வணக்கம் நண்பர்களே. Bharat Exams அகாடமி சார்பா அதாவது கோஆப்ரேட்டிவ்ல எஸ்ஆர்பி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கிக்கு தயாராகும் விதமாக டெஸ்ட் பேஜ் அப்புறம் ஸ்டடி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றியான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் இந்த காணொலி. இந்த நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா, டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி மூணு வந்து டெஸ்ட் வைக்கிறோம். அதில் வந்து ஐம்பது டெஸ்ட் வந்து உங்களுடைய சப்ஜெக்ட் வைஸாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து கோஆப்டிக் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்டேட்டட் சிலபஸ் வச்சு ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி பேஜ் நம்பர் வைஸாக வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து போய்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூ இயர் அப்புறம் பொங்கலை முன்னிட்டு நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் இந்த டெஸ்ட் பேஜ் வந்து அப்புறம் வித் ஸ்டடி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வால்யூம் புக்காக வந்து உங்களுக்கு ஹார்ட் காப்பி, அது புக்காகவே உங்களுக்கு குரியர் அனுப்பிச்சிருவோம், சரிங்களா? ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் சப்ஜெக்ட் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுவோம். ப்ளஸ் வந்து அதில் எம்ஏஎஸ் கம்ப்யூட்டர் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கி, அப்புறம் வந்து தொடக்க வேளாண்மை பிற சங்கங்கள், அதுக்கு நடந்த வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் தொகுத்து நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். அது போக இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே கேண்டிடேட்டான நோட்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இந்த மாதிரி ரெண்டு புக்கு வந்து உங்களுக்கு குரியர் அனுப்பிச்சிருவோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு டெஸ்ட்டு, சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது போல் வந்து ஐம்பத்தி மூணு டெஸ்ட்டு வந்துமே சப்ஜெக்ட் வைஸாக இருக்கும். கடைசி ஒரு மூணு டெஸ்ட்டு மட்டும் மாதிரி தேர்வாக இருக்கும். இப்போ வந்து நம்ம குடு நம்ம கொடுக்குற புக்லேருந்து பேஜ் நம்பர் வைஸாக போகிறதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெண்டு புக்கை படிச்சிட்டாலே வந்து நீங்கள் கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டில் நூறுக்கு ஒரு எண்பது தொண்ணூறு மார்க் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். ஸோ அந்த அளவு தான் ஒர்த்தபுளாக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலரில் வந்து டிசிஎம் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அது அது எம்சிக்யூ டைப்லேயே வந்து இப்போ வந்து செமஸ்டருக்கு வந்து அவங்க ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. எம்சிக்யூ டைப்லேயே வந்து அவங்க எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும், செமஸ்டர் எக்ஸாம். அதுக்கான மெட்டீரியலுமே இப்போ தயாராகிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் வந்து இப்போ எடுத்துட்டோம். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலரில் கிளாஸ் படிக்கிறீங்கன்னா அதோட மெட்டீரியலுமே நாங்கள் இப்போ ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு மெட்டீரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஏற்கனவே நீங்கள் நம்மகிட்ட study material test page join பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அந்த மெட்டீரியலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய கைடன்ஸ் வந்துமே இப்போ வந்து ஜஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்கறதோ இல்லை டெஸ்ட் பேஜ் கொடுக்குறதோ மட்டும் கிடையாது. அன்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே நம்மளுடைய சப்போர்ட் கைடன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஒன் டைம் காஸ்ட் தான், இன்க்ளூடிங் குரியர் சார்ஜோட தான் நம்ம இந்த ஆஃபர் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் எப்படிங்க இருக்கும் அப்படிங்கிறதையும் டெமோ வந்து இப்போ உங்களுக்கு வீடியோவே காமிக்கிறேன். அதே போல் டெஸ்ட் பேஜ் ஷெட்யூலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி செவன் தொடங்கி உங்களுக்கு ஏப்ரல் வரைக்குமே ஷெடியூல் போட்டிருக்கோம். அப்போ எப்போ எங்க எக்ஸாம் வரும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச்ல கன்ஃபார்மாக வரத்தான் போகுது. ஏன்னா வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நம்ம எதிர்பார்த்தோம். இப்போ வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு வந்து ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. அந்த ரிசல்ட் முடிஞ்ச உடனே நமக்கான அது ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாங்க, அடுத்தடுத்து நம்ம வந்து தேவையின் கருதி வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணத்தான் போறோம் அப்படின்ட்டு. உங்களுக்கே தெரியும், மத்திய கூட்டுறவு வங்கிக்கு எண்ணூறுக்கு மேற்பட்ட, அதாவது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு எண்ணூறுக்கு மேற்பட்ட காலி பணிகள் இருக்கிற லிஸ்ட்டை வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஸோ அது அடிப்படையிலுமே மறுபடியும் வந்து அவங்க காலி பணிகள் எண்ணிக்கை கருத்தில் கொண்டு வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து பிப்ரவரியோ மார்ச்சா இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எந்த நம்பிக்கையில வந்து நீங்கள் டிசிஎம் கோர்ஸ் படிச்சிருக்கீங்க, அதாவது நம்ம அந்த டிசிஎம் கோர்ஸ் படிச்ச மூலமா கோஆபரேட்டிவ் பேங்க்ல வேலை பார்க்கணும் அந்த நம்பிக்கைலாம் படிச்சிருக்கீங்க. ஸோ அதே நம்பிக்கையில தான் நம்ம டெஸ்ட் பேஜும் ஸ்டடி மெட்டீரியலும் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இப்போ புதுசாக பண்ணுறவங்களுக்கு வந்து அதிலே ஒன்லைனராக நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு மெட்டீரியல் எதுவுமே இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற மெட்டீரியல் வந்து ஒரு ஒன்லைனராக இருந்தால் நல்லாயிருக்கும், வித் டெஸ்ட் பேஜோட இருந்தால் நல்லாயிருக்கும் ஃபீல் பண்ணீங்கன்னா நம்மகிட்ட மெட்டீரியல் வாங்கி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ஃபுல்லாக ஷோ பண்ணி டெமோவும் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதே போல் டெஸ்ட் பேஜ் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி செவன்லேருந்து ஏப்ரல் வரைக்குமே போட்டிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து டூ டேஸ் டைம் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து என்னுடைய ஒரு ஒப்பீனியன், ஒரு சஜஷன் என்னன்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு வந்து எழுதுங்க. சப்போஸ் படிக்காட்டி கூட நான் கொடுக்குற அந்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் கொஷின் ஆன்சர் மனப்பாடம் பண்ணிட்டு வந்தாலே கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட் கொஷின் ஆன்சர் வந்து நீங்கள் படிச்சிருவீங்க எந்த டெஸ்ட் பேஜ் முடியுற தருவாயில. ஸோ இதன் மூலமாக ஒரு ஃபோர் தௌசண்ட் கொஸ்டின் ஆன்சர் படிச்சிருங்க. ப்ளஸ் வந்து நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ யூடியூப்ல இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் கிளாஸஸ் எடுத்து அதோட பிடிஎஃப் அனுப்புவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கனால நீங்க இதுவே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி தான், சரிங்களா? ஸோ இந்த டிசிஎம் கோர்ஸ் படிச்சவங்களுக்கு இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் லெவலுமே வந்து வேக்கன்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு வேகன்சி வந்து இந்த டிசிஎம் கோர்ஸ் படிச்சவங்களுக்கு ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ நீங்க படிக்கிறது ஜிஎஸ் வந்து நீங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அது மே ஜூன்ல வரப்போது, அதுக்குமே நீங்க யூஸ் ஆகிக்கிறோம், சரிங்களா? அது ஜிஎஸ் மட்டும் நான் சொல்றேன் நான். மற்றபடி கோஆப்டி சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கோஆப்டி எக்ஸாமுக்கு வந்து இன்னும் வெல்டூடாக நல்லா படிச்சீங்கன்னா அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டே கிளியர் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து கோஆப்டி சப்ஜெக்ட் வந்து ரெண்டு வால்யூம் புக்கு வந்து உங்களுக்கு குரியர் அனுப்பிச்சிருவாங்க. ப்ளஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான மெட்டீரியல் வந்து உங்களுக்கு குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்ட்லேயே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சாஃப்ட் காப்பியாக வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பெயின் இருக்கு. சரி, ஏற்கனவே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல வந்து நாலு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்மகிட்ட ஒரு முந்நூற்றம்பதுக்கு மேலே வந்து நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து ஒரு பிளான் பண்ணி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஜனவரி செவன்லேருந்து நம்ம பொருள் ஆரம்பிக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஆஃபர் வந்து பொங்கல் வரைக்கும் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த டிஸ்பிளேல வாட்ஸ்அப்புக்கு சார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் காப்பீஸு அப்புறம் டெஸ்ட் வைஸ் ஷெட்யூல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் வில்லிங்காக இருந்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.